Bank of Baroda Tamil Nadu அரசு பணியாளர்கள் சிறப்பு சம்பள கணக்கு, அரசு பொதுப் பணியாளர்கள், police, forest and fire rescue. ஊதிய தொகுப்பின் முக்கிய அம்சங்கள்: இலவச தனிநபர் விபத்து காப்பீடு பிஏஐ, சம்பள கணக்கு வைத்திருப்பவர், including Vikram credit card and Yodha debit card cover up to ₹155 lakh. இலவச குழு ஆயுள் கால காப்பீடு ஜிடிஎல் ₹15 lakh. இலவச நிரந்தரமான முழு ஊனம் காப்பீடு பிடிடி ₹125 lakh. இலவச நிரந்தரமான பகுதியளவு ஊனம் காப்பீடு PPD up to rupees 93.75 lakh as per the percentage of disability as per IRDAI guidelines. சிறப்பு டாப் அப் மருத்துவ காப்பீடு மற்றும் இலவச PAI at ₹1999 வரிகள் உட்பட. Coverage 2A plus 2C. Entry age adult 18 முதல் 65 வரை, child 91 days to 21 year. Top up மருத்துவ காப்பீடு ₹30 lakh with ₹3 lakh deductible plus free PAI ₹30 lakh. இலவச வாழ்நாள் கிரெடிட் கார்டு மற்றும் debit card, Yodha RuPay debit card மற்றும் விக்ரம் கிரெடிட் கார்டு. ஏடிஎம் பயன்பாடு: அனைத்து தானியங்கி இயந்திரங்களிலிருந்து வரம்பின்றி பணம் எடுக்கும் வசதி. இலவச உள்நாட்டு மற்றும் சர்வதேச ஓய்வறை வசதி. காலாண்டில் இரண்டு முறை இலவச உள்நாட்டு மற்றும் நிதியாண்டில் இரண்டு முறை சர்வதேச ஓய்வறை வசதி. இலவச காசோலை புத்தகம், வரையோலை, ஆர்டிஜிஎஸ், என்இஎஃப்டி, ஐஎம்பிஎஸ், யூபிஐ பரிவர்த்தனை கட்டணம், குறுஞ்செய்தி, மின்னஞ்சல் விழிப்பாணை. இலவச வரம்பற்றது, ஃப்ரீ அன்லிமிட்டெட் பாதுகாப்பு பெட்டக வாடகை வருடாந்திர தள்ளுபடி 50%. மனைவி அல்லது கணவன் சேமிப்பு கணக்கு வசதி, ஜீரோ பேலன்ஸ் சேமிப்பு கணக்கு. ஆட் ஆன் குடும்ப உறுப்பினர்களுக்கு கிரெடிட் கார்டு, வாழ்நாள் இலவச விக்ரம் கிரெடிட் கார்டு. சில்லறை கடன்கள் மீதான வட்டி விகித சலுகை, home, vehicle, education and personal loan concession up to 0.25% in ROI based on CIBIL score, subject to sanction from the competent authority from our top management. வீடு, வாகனம், கல்வி மற்றும் தனிநபர் கடன் மீது செயலாக்க தள்ளுபடி கட்டணம் 100% செயலாக்க கட்டண தள்ளுபடி. சம்பள மேல்வரவு, சேலரி ஓவர் டிராஃப்ட் வசதி. 2 மாத சம்பள வரவிற்கு பின் 3 லட்சம் வரை கடன் வசதி. ஆட்டோ ஸ்வீப் வசதி. குறிப்பிட்ட கோரிக்கையின் பேரில் கணக்கு பரிமாற்ற வசதி, auto sweep. Digital platform BOB World, mobile banking application where more than 250 services are available.